ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா செங்கிப்பட்டியில் இருக்க பள்ளிவாசலுக்கு தான் கிளம்பியிருக்கோம். நானு, எங்கள் சித்தி வந்து தஞ்சாவூர்லேருந்து வருவாங்க. அவங்க, எங்கள் அத்தை, நான், தியா, தரணிஸ் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். இப்போ டீ கடையில் இருக்கோம், வடை சாப்பிட போகிறோம். தியா வந்து ஸ்நாக்ஸ்லாம் பஸ்ஸில் சாப்பிட்றதுக்கு snacks, water bottle, biscuit, Lays எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். வாட்டர் பாட்டில் எல்லாம் வாங்கியாச்சு. சரி வாங்க சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு நம்ம வந்து போகலாம். போகலாமா? தர்ணீஸ் கல்ப்புன்னு டீ குடிச்சிருவான். இங்கே பாருங்க எப்படி குடிச்சிட்டான்னு. எங்கள் அத்தை டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க டீ எல்லாம் குடிச்சிட்டு போவோம். கப் அதில் போடு தானேவா. வந்து தஞ்சாவூர் பஸ் வந்துட்டோம். பாருங்க முன்னாடி பஸ்ஸு நிற்கிது, தஞ்சாவூர் பஸ்ஸு. அது கூட்டமாக இருக்குது, அதனால் இப்போ பின்னாடி உள்ள பஸ்ஸில் ஏற போகிறோம். ஏறுங்க, ஒவ்வொரு ஆளாக ஏறுங்க, பொறுமையாக ஏறுங்க, மெதுவாக ஏறுங்க. எங்கள் அத்தை ஏறுறாங்க. இந்த பிஸ்கெட் தான் வாங்கியிருக்காங்க, ஏதோ போர் பண்ணுன்னு. அதுக்கப்புறம் அந்த ஒரு லேஸ் தான், யாருக்கும் லேஸ்லாம் அதிகமாக வாங்கி கொடுக்க மாட்டேன். அப்புறம் கேக்கு, கப் கேக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது காட்டிட்டேன். வை, உள்ளே வை, உள்ளே வைங்க, சாப்பிடுங்க. சொல்லுங்க. ஹாய். அவரையும் காட்டணுமா? நீங்கள் நல்லா இது போட்டு விடுங்க, காப்பி ரைட் வரட்டும், பொம்மை படம் போடுங்க, நல்லா சத்தமாக வைங்க. வேர்த்து ஊற்றுது, பஸ்ஸு கிளம்புனா தானே காற்று வரும். உக்காருங்க தியா, இங்கே இருங்க. தியா போட்டிருக்கா செயின், அழகா இருக்கு தியா. தியா விளையாட விட்டு காட்டிட்டோம். கிட்டக்க கொண்டு வா, அதை எட்டி கொண்டு வா, பாப்பா பிடிக்குதான்னு வா.
முடிச்சிருச்சு.
பிடிச்சிருச்சா? எங்க
விட்டுட்டீன்னா அவன் வச்சுப்பான், விட்டுரு, அவன் வச்சுப்பான் பாரு. இங்க பாரு. இந்தா. ஆ. ஆ, விட்டுட்டான். பாப்பா இல்ல தம்பி.
தம்பி பாத்தியா? குட்டி தம்பி இங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க.
அடுத்த
எங்கள் அப்பை, இங்கே நான், எங்கள் சித்தி அத்தையும் டீ வாங்க போயிருக்காங்க. இப்போ செங்கிப்பட்டி பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். இந்த எங்கள் சித்தி வந்துட்டாங்க, எங்கள் அத்தை எல்லாம். இப்போ செங்கிப்பட்டி பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். நம்ம வந்து போகலாம்.
கோயிலை பத்தி அங்க போய் பேசுங்க.
ஹாய். தரணீஸ் பட்டுக்கோட்டையில் தான் டீ குடிச்சா, இப்போ மறுபடியும் இங்கே வந்து டீ குடிக்கணுங்கிறாங்க. பாருங்க டான்ஸ். ஏய் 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 போதியாமா. எங்கள் சித்தியும் அத்தையும் உள்ளே இருக்காங்க. இங்கே எங்கள் அத்தை நிற்கிறாங்க, அங்கிட்ட எங்கள் சித்தி நிற்கிறாங்க டீ வாங்கணும்னு. சரி வாங்க போயிட்டு டீ காஃபி எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் பஸ்ஸு போவோம். பஸ்ஸு வந்து 6:30க்கு தான், அதனால தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த நிற்கிறாங்க எங்கள் சித்தி.
எதுமா அது? ஜெம்ஸா? ஜெம்ஸ் ஏமா பூச்சிப்பல்லு வந்துருமா? டீ கொண்டு வராங்க, ஓரமா நிற்கிறாங்க எங்கள் சித்தி அத்தையும். ம், என்னம்மா? அதெல்லாம் வேணாமா, பூச்சி பல்லு வரும். இனிப்பா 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 வாங்கக்கூடாது. காஃபி குடிக்கிறோம். தர்ணிஸ் டீ குடிக்கிறோம். அவர் எப்போ பார்த்தாலும் கல்பு கல்புன்னு குடிக்கிறதுலே இருப்பார். மேலே வச்சிரு, பார்த்து வை. இப்போ நம்ம வந்து பக்கடா கேட்டிருக்காரு தர்ணிஸ். இந்த பக்கடா வேணுமா? அந்த ஜெம்ஸ் மிட்டாய் எவ்வளோ அண்ணா? அதில் 2 கொடுங்க. 50 போதும். 50 எவ்வளோ? இந்த பக்கடாவில் 2 வா. இந்தா இதை பிடி, அவங்கள்ட்ட கொடு. ஆ, இதில் 2. இதெல்லாம் எவ்வளோ? அதில் 2. எவ்வளோ ஆச்சு? இப்போ நம்ம வந்து 6:30க்கு பஸ்ஸுன்னோம். ஆனால் பஸ் வந்து 7:15க்கு தான் வந்துச்சு. இப்போ நம்ம வந்து வந்துட்டோம். இருட்டாயிருச்சு. தர்ணிஸு ஆமாம், பயமாக இருக்கும்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஒன்று பிடிச்சிட்டு போகிறாங்க எங்கள் அத்தை எல்லாம் சித்தி.
நடிக்காத நீ ஓவரா. ஒப்ப நடிப்பேன்னு தெரியும், ஓ நடிப்பேன்.
உங்கள் அப்பா நடிப்பின்னு தெரியும், உன் நடிப்பின்னு தெரியுங்கிறாங்க சித்தி. என்னன்னு பார்த்துட்டு வர போகிறாங்களாம். சரி வாங்க. தர்ணிசு தியா உட்காந்துருக்காங்க. எங்கள் அப்பா இங்கே உட்காந்துருக்காங்க. அத்தையும் சித்தியும் வந்து சாமான்லாம் வாங்க போயிருக்காங்க. பேரிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வாங்க போயிருக்காங்க. இந்த அஜரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ஃபர்ஸ்ட்டில் உட்காந்துருக்காருல, அவரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே லைனு அப்படியே முன்னாடி முன்னாடி நவுந்து போவாங்க, நம்மளும் நவுந்து போகலாம். நான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன் உட்கார இடம் இல்லாமல். நல்லா நைட் ஆயிடுச்சு. இந்த தர்ணிமா பிடிங்க, ஏற்றுங்க. நான் எல்லாமே காலையில் வந்து சுற்றி காட்டுறேன். இப்போதைக்கு நம்ம வந்து இது பண்ணிவிட்டு மூணும் ஒன்றா வச்சு ஏற்றணும். ம், சுற்றுங்க, 3 சுற்று சுற்றுங்க.
2 3.
ம், கொண்டு அங்கே அங்கே சொறி வச்சுருக்காங்க பாருங்க, அங்கே சொருவுங்க.
இப்போ நீங்கள் நேராக போனால் நேர் ஏற்ற கடையாக இவங்க ஏற்ற கடை
இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து லெமன் சாதம் கட்டிட்டு வந்தோம். சித்தி வந்து தயிர் சாதம் கட்டிட்டு வந்தாங்க. அதுக்கு வந்து தூள் பக்கடா வாங்கிட்டு வந்தோம். தரணி சாப்பிட்டுட்டு இருக்கான். அங்கே பாருங்க, தியா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து எத்தனை, 10 மணி. மணி 9:50, 10 மணி ஆயிடுச்சு. இப்போ 2 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு 2 பேர்த்தையும் இங்கே விரித்து வச்சுருக்கோம். போர்வையெல்லாம் கூட்டிகிட்டு அதில் போர்வையெல்லாம் படுக்க வைக்க வேண்டியதான். எல்லாம் சாப்பிட்றாங்க. ஓகே, நானும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கண்டினியூ பண்ணுவோம். சாப்பிடுங்க தியா, நல்லா இருக்கா லெமன் சோறு? எங்கள் சித்தி எழுதுறாங்கல்ல, அந்த பேப்பர் வந்து 10 ரூபா தான். அதில் வந்து நம்மளோட என்ன மன கஷ்டம் நினச்சி இங்கே வந்திருக்கோமோ அந்த கஷ்டத்தை நினச்சி நம்ம வந்து அந்த சீட்டில் எழுதி இங்கே போடுற அந்த சீட்டு போடுற உண்டியல் இருக்குது, அதில் மடித்து போடலாம். இங்கே பாருங்க, நானும் அந்த சீட்டு வாங்கியிருக்கேன். அந்த சீட்டை வாங்கி எங்கள் பேர், அட்ரஸ்ஸு, தெரு, ஊரெல்லாம் எழுதி மடித்து போடணும். போடுறப்ப நான் காட்டுறேன் எங்கே போடணும் அப்படின்னு. இப்போ நம்ம அந்த சீட்டு கொடுத்தாங்க இல்லையா, அந்த சீட்டை வந்து நம்ம எழுதியாச்சு. இப்போ நம்ம அந்த இது
மடிக்கணும்.
போக மாட்டேங்குது.
இதான் போட்டாச்சு.
இப்போ எங்கள் அத்தை சீட்டு எழுதுனாங்க இல்லையா, எங்கள் சித்தி சீட்டு எழுதுனாங்க இல்லையா, அது வந்து போட வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சித்தி, நம்ம எங்கே சித்தி வந்திருக்கோம்?
நம்ம வந்து ஒடுகம்பட்டின்னா இது வந்து தஞ்சாவூர்லேருந்து செங்கிப்பட்டி வந்துடணும். வந்து இறங்கி செங்கிப்பட்டிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும்.
சரிங்க சித்தி.
அது வந்து எப்படின்னா கீரனூர் ரோட். கீரனூர் ரோட்னா செங்கிப்பட்டிலேருந்து ஸ்ட்ரைட்டாக போனால் வீரமகாளியம்மன், லெஃப்ட்டில் போனால் கந்தர்வக்கோட்டை, ரைட்டில் போகும்போது கீரனூர்.
சரிங்க.
வரும்போது ஒடுகம்பட்டின்னு பெரிய ஒரு புகழ்பெற்ற தர்கா ஒன்று. எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் பாபாக்கள்லாம் அடக்கம் பண்ணாங்க இங்கே.
சரிங்க சித்தி.
அம்மா, நான் இங்கே நிற்கிற இடம் வந்து எப்படி எனக்கு தெரியும்னா, என் பையனுக்கு வந்து கல்யாணத்துக்கு ரொம்ப எங்கெங்கேயோ ட்ரை பண்ணோம், என்னென்னமோ பண்ணோம், ஒன்றுமே நடக்கல.
பாத்திமா. சரிங்க சித்தி. நம்ம வினோத் அண்ணாவுக்கு.
வினோத் அண்ணனுக்கு மன்னார் இருக்குமே, வினோத் அண்ணனுக்கு.
சரிங்க சரிங்க சித்தி.
ஆடு விளம்பரம்லாம் கொடுத்து நடக்கல.
சரிங்க சித்தி.
பையன் சொன்னாப்புல இந்த மாதிரி இங்க போயிட்டு வாங்க நடக்கணும்.
போயிட்டு வாங்க. சரிங்க சித்தி.
வந்து அந்த அவங்கள்ட்ட அஜரத்துக்கிட்ட பாத்தியா ஓதுனேன்.
இத்தனை வருஷம் வந்திருக்கீங்களா சித்தி, உங்களுக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு?
ஃபர்ஸ்ட் நடந்தது கல்யாணம்.
அண்ணாவுக்கு கல்யாணம். சரிங்க சித்தி. சரி.
கேட்டேன், இது அமையவே இல்லைன்னு. அடுத்த வியாழக்கிழமைக்குள்ள நான் வந்தது வியாழன், அடுத்த வியாழக்கிழமைக்குள்ள முடிஞ்சிரும், பொண்ணு உங்களுக்கு வந்து செட் ஆயிடும் அப்படின்னாங்க.
ஒரு வாரத்துக்குள்ள சரி சரிங்க.
அதே மாதிரி நான் போய் வியாழன் கூட இல்லை. இதோட அதனால வந்து அப்போ புதன்கிழமையே எனக்கு பொண்ணு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து புரோக்கர் வந்து ஒன் வீக்
ஒரு வாரத்துக்குள்ள ஒரு வாரத்துக்குள்ளே முன்னாடியே வந்து பொண்ணு கிடச்சிட்டாங்க.
கிடச்சி கல்யாணம் ஆயிடுச்சு. நான் அப்போ வேண்டிட்டேன், கல்யாணம் ஆயிட்டா வந்து நான் வந்து செய்கிறேன், செய்கிறேன், அங்கே செய்ய வேண்டியது கிடா கொண்டு வந்து எல்லாம் செய்வோம்னு வேண்டியிருக்கேன்.
சரிங்க.
பட் தம்பிக்கு குழந்தை பிறந்து நான் ஃபாரின் போனதுனால இன்னும் வரல.
4 வருஷம் ஆச்சு அண்ணா போய்.
அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு பதவி உயர்வு, அவனுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்பெல்லாம் எல்லாமே இவங்கள்ட்ட தான் நான் வந்துருவேன்.
சரிங்க.
வருவேன்.
சரிங்க சார்.
முடியலன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை வருவேன்.
சரிங்க சித்தி.
என்ன ஆப்ளிகேஷன் நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோமோ நடத்தி கொடுப்பாங்க.
சரிங்க சித்தி.
இங்க 2 பாபா இருக்காங்க, 2 அம்மா பாத்திமா அம்மா. நம்ம நிற்கிற இடம் வந்து பாத்திமா அம்மா. அதனால மற்றபடி உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க, மனசளவில் பாதிக்கப்பட்டவங்க, பொருளாதாரம், தொழில் என்னென்ன நமக்கு குறைபாடுகள் இருக்கோ அதெல்லாம் வந்து அவங்க நிவர்த்தி பண்ணி வைக்கிறாங்க. இன்னும் இந்த சில கெட்ட சக்திகள், இந்த துர்சக்திகள் ஒரு சில பேருக்கு அது வண்டிக்கிட்டு பண்ணுமோ அதுக்கு வந்தாலும் இங்கே நிறைய பேர் வந்து தங்கி இருக்காங்க. தங்கி வந்து குணமடைஞ்சு போகிறாங்க. அந்த அளவுக்கு போகிறாங்க. ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம். நம்ம
இப்போ என்ன எங்கள் சித்தி சொல்ல வராங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, அவங்க எவ்வளவோ பேர் வந்து நோய் நொடியோடு இருந்திருப்பாங்க, குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, கல்யாணம் ஆகாமல் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக குழந்தை பிறந்து நல்லபடியாக கல்யாணம் ஆகி நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றக்காக தான் இப்போ எங்கள் சித்தியுமே இங்கே வந்து ஒரு சீட்டு எழுதி போட்டிருக்காங்க. ஒருத்தவங்க மாசமாக இல்லாதவங்க ஒரு 12 வருஷமாக இல்லாமல் இப்போ வந்து எங்கள் சித்தி வந்து இப்போ நல்லபடியாக மாசமாக இருக்காங்க. இப்போ வந்து அவங்க நல்லபடியாக குழந்தெல்லாம் பிறக்கணும் அப்படின்றக்காக எங்கள் சித்திலாம் வந்து சீட்டெல்லாம் எழுதி போட்டிருக்காங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு தடவையாவது நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒரு தடவையாவது உங்களோட இந்த மண்ணை வந்து மிதிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக அது வந்து நல்லபடியாக நடக்கும் இல்லைங்க சித்தி? எங்கள் சித்திகிட்ட காசு கேட்குறாங்க சாப்பாடுக்கு, சரின்னு கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து பாத்திமா பேகம் இருக்காங்க சித்தி.
இதெல்லாம் செல்லுமே.
இங்கே வந்து பாத்திமா பேகம் இருக்காங்க சித்தி. அங்கே அங்கே
அந்த அவங்க பேர் அங்கே எழுதிருக்காங்க. நேராக இதை கொண்டு போ. அவங்க பாபா பேர்
இங்கே பாருங்க, இங்கே வந்து பாத்திமா பேகம் இருக்காங்க. அங்கே என்ன இருக்குன்னு வாங்க பார்த்துட்டு வருவோம். வாங்க சித்தி. இங்கே வந்து விளக்குல வந்து எண்ணெய்லாம் வாங்கி ஊற்றி எண்ணெயும் நம்ம வந்து கை கால்லாம் முடியாமல் இருக்காங்க இல்லையா பாட்டி தாத்தாலாம், அவங்களுக்குலாம் வந்து எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே பத்தி சூடெல்லாம் வாங்கி கொளுத்தி வைக்கலாம், ஏற்றி வைக்கலாம். சூடம் இல்லை, பத்தி வந்து வாங்கி ஏற்றி வைக்கலாம். இது வந்து
ஹக்கீம் இந்த அதை எடுத்துக்கோ. இப்ராஹிம் வலியுல்லா.
இவங்க 2 பேரும் இங்கே இருக்காங்க.
வீட்டை கழுவி விடணும், ஒரு பாய் அழைச்சி போடணும். லோகர்லேருந்து இதாக வரையும் விளக்கமான பொருளை செஞ்சு ரெண்டு செம்பு தண்ணி.
அங்கே உள்ள பாபா பேர் வந்து பார்த்தாச்சு. இங்கே உள்ள பாபா பேர் வந்து இதுதான்.
எங்கள் சித்தி அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் செம்ம கூட்டமாக இருக்குது. நிறைய பேர் வந்து வேண்டிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட வேண்டுதல்லாம் நல்லபடியாக வந்து நடந்திருக்கு. ஸோ நானும் வந்து இந்த வருஷம்தான் வந்திருக்கேன். அவங்க இங்கே வந்தோடனேமே சொன்னாங்க, நீ ஏதோ கஷ்டத்தில் தாம்மா வந்திருக்க, இங்கே வந்து நீ வந்தோடனேயுமே உன் மனசு வந்து நல்லபடியாக நல்லா வந்து இருக்கும். ஸோ நீ என்ன நினச்சி வந்திருக்க அது நல்லபடியாக நடக்குமான்னு அப்புறம் அவரே வந்து சொல்லி கயிறெல்லாம் வந்து கட்டி விடுவாங்க. இங்கே பாருங்கள், கயிறு கட்டியிருக்காங்க. சரி வாங்க. இங்கே ஒருத்தவங்கள மௌத்தானவங்கள வந்து இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க பேர் வந்து வைக்கலை, அதனால் எனக்கு வந்து தெரியலை. நான் பகலில் வந்து நிறைய காட்டுறேன். இங்கே பாருங்கள், எல்லோரும் படுத்து தூங்குறாங்க. ஸோ அவ்வளோவா இருட்டாக இருக்கனால தெரியாது. நான் வந்து பகலில் நல்லா சுற்றி காமிக்கிறேன். நாங்களே 5 மணிக்கு கிளம்பிடுவோம், அப்பயும் இருட்டாக தான் இருக்கும். என்ன பண்ணுறேன்னு தெரியலை. சரி வாங்க, வா தானிமா. மணி வந்து 5:30 ஆச்சு. செல்வாவுக்கு கால் பண்ணோம். செல்வா எந்திரிச்சிட்டேன் அப்படின்னாரு. இப்போ நாங்கள் எல்லோரும் பஸ்ஸில் உட்காந்து பஸ்ஸுக்காக உட்காந்து, அதான் விடிய போகுது, பஸ்ஸுக்காக உட்காந்துருக்கோம். பஸ் இன்னும் வரலை. வந்தால் பார்ப்போம். இன்னொரு தடவை வரோம். கண்டிப்பாக பகலில் வந்து விலாக் போடுறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நைட்டு வந்தனால இப்போ காலையிலேயே நைட்டே கிளம்புறோம், விடிய காலைல கிளம்புறோம். அதனால் அவ்வளோவா வெளிச்சம் இல்லை.